Hi friends, welcome to my channel. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பச்சை பட்டாணி வந்து ஓவர் நைட் வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்துட்டு அதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு வந்து உப்பும் சோம்பும் போட்டு நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு அதில் வந்துட்டு வெங்காயமும் பச்சை மிளகாவும் நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாவு வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இது கூட நான் வந்து பச்சரிசி மாவு கொஞ்சம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் குழந்தைங்க வந்துட்டு பச்சை பட்டாணி வந்து நீங்கள் வந்து வேக வச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்றாங்க, எங்கள் வீட்டு பிள்ளைங்க சாப்பிட மாட்றாங்க அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு இந்த மாதிரி வந்து பச்சை பட்டாணி வந்து அரைச்சி வடை மாதிரியோ இல்லை பக்கோடா மாதிரியோ இது மாதிரி நான் போட்டு கொடுத்தேன்னா பசங்க வந்து ரொம்பவே விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணிங்க, டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.